நான் உங்க sadagoppan ramesh, former Indian cricketer. Vanakkam SAGO. Right, last stop வந்தாச்சு. முதல் ஸ்டாப்லேருந்து எக்கச்சக்க டீம் எல்லாம் ஏற்றி ஒரு ஒரு ஸ்டாப்பாக இறக்கி விட்டு டிரைவர் கடைசியில் திரும்பி பார்த்தா இருக்கிறது ரெண்டே டீம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா India, New Zealand. எப்போ அவங்க ஸ்டாப் வந்தாச்சு, இறங்குங்க, யார் வின் பண்றீங்களோ அவங்க மட்டும்தான் டிராஃபிக்கு ஏறலாம்னு டிரைவர் சொல்லிட்டாரு.
ஐயோ, நாங்கிறது மூணு நாள் ஆகுமே.
ஓகே, இப்போ வாழ்த்துக்கள் டீம் India, வாழ்த்துக்கள் டீம் நியூசிலாந்து. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கொண்டார்கள். எங்கன்னா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல்ஸ்ல. அப்போ அந்த சாம்பியன்ஸ் டிராஃபியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐசிசி நாக் அவுட் டிராஃபி. அதுதான் கடைசியா வந்து இந்தியாவும் நியூசிலாந்து ஒயிட் பால் டோர்னமெண்ட்ல ஃபைனல்ஸ்ல சந்தித்த இடம். அது நியூசிலாந்து ஜெயிச்சிட்டாங்க. சரி அப்பா அது உங்க அடுத்தது எங்கேயாவது மீட் பண்ணீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, டபிள்யூடிசி ஃபைனல், அது ரெட் பால், அதுலயும் யார் ஜெயிச்சாங்கன்னா நியூசிலாந்து தான் ஜெயிச்சாங்க. பட் ஓகே, இப்போ வேற வேற டீம் வேற கெத்தா India வந்திருக்காங்கன்றத pressure is on New Zealand. அது தவிர இப்போதான் சமீபத்தில் மூணு நாலு நாள் முன்னாடி சந்திச்சோம் ஐயா, அப்போ வச்சு செஞ்சோம்ல அப்படின்னு India ஒரு கெத்தில் தான் சுத்திட்டு இருக்காங்க. பட் நியூசிலாந்து பாகிஸ்தான் போய் ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை சாய்ச்சிட்டு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ்ல உள்ள வராங்க அப்படின்றதுனால இந்த ஃபைனல் செரிக்கத்தான் போகுது சகோ. ஸோ நாளானிக்கு ஃபைனல்ஸ். ஸோ இன்னைக்கு சும்மா ஒரு லைட்டாக அப்படி டச் பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்கும், என்ன India எப்படி பிளான் பண்ணலாம், நியூசிலாந்து எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த கேமு ஒரு டாஸ் குரூஷியலான ஃபேக்டராக இருக்கும். நான் போன கேமில் சொன்னேன் இந்தியாவுக்கு நீங்கள் டாஸ் ஒரு பெரிய குரூஷியல் ஃபேக்டர் கிடையாது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பவுலிங்கும் இருக்குது, அவங்க கிட்ட பேட்டிங்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது. வெல் ரவுண்டட் சைடு India அப்படின்றதுனால அவங்க உள்ள போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு அவங்களோட பலமே பேட்டிங் தான் அப்படின்ற போது அதையும் தாண்டி ஸ்மித் டாஸ் வின் பண்ணி நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம்னு சொன்னது ஒரு தவறான டெசிஷன். India சூப்பராக தெரிச்சுட்டாங்க. பட் இந்த கேமு ரெண்டு டீமுக்குமே டாஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் ஃபைனல்ஸ். அதனால டாஸ் ஜெயிக்கிற டீம் முதல்ல நாங்கள் பேட்டிங் ஆடி ஸ்கோர் போர்ட் ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறோம், நீங்கள் வந்து சேஸ் பண்ணீங்கன்னு சொல்றதுக்கு பலமான வாய்ப்பு இருக்குது சகோ. அது அவங்க பண்ணுறாங்களான்னு தெரியாது. நான் கேப்டனாக இருந்தால் நான் தான் பண்ணுவேன். நான் எப்படியா நியூசிலாந்து கேப்டனாக இருக்க முடியும்? ஆட கற்பனை வரும்போது எல்லாம் சகஜமப்பா அப்படின்றதுனால.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஏன்னா India நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபத்தில் சாய்ச்சாங்க நியூசிலாந்து. எப்படி சாய்ச்சாங்க? முதல்ல பேட்டிங் ஆடினாங்க, ஒரு தரமான ஸ்கோர் எடுத்தாங்க, ப்ரெஷரை கிரியேட் பண்ணாங்க. நியூசிலாந்து சேசிங்கில் அப்படியே கதை கந்தல். இப்போ நியூசிலாந்து என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ நல்லா பேட்டிங் ஆடிருக்கோம் ஐயா, சவுத் ஆஃப்ரிக்காவோட ஃபர்ஸ்ட் சூப்பராக ஆடி ஒரு செம்ம ஸ்கோர் எடுத்தோம், அதுக்கப்புறம் சூப்பராக ஃபீல்டிங் பண்ணோம், போலிங் போட்டோம், கதை கந்தல். நம்ம வேற நியூசிலாந்து வந்து இப்போ யோசிப்பாங்க, துபாயில் இதே கிரவுண்டில் இந்தியாவுக்கு சேஸ் பண்ணி தான் சாஞ்சிருக்கோம் அப்படின்ற போது எதுக்கு அந்த ரிஸ்க்கே, நம்ம முதல்ல பேட்டிங் ஆடிடுவோம் தான் அவங்களும் யோசிப்பாங்க அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்ச more or less finals big game அந்த ப்ரெஷர்லாம் இல்லாமல் ப்ளஸ் இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் ரெண்டு சைடுக்கும் இருக்கிற ஒரு காரணத்தினால டாஸை வின் பண்ணுற கேப்டன் நாங்கள் பேட்டிங்கோன்னு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம பேட்டர்ஸ்லாம் செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க, ஒத்துக்கிறேன் சார். ஆனால் நம்ம டாப் த்ரீயை போன முறை நியூசிலாந்தை நம்ம சாய்ச்சாலுமே நம்ம டாப் த்ரீயை அசால்ட் ஆரம்பமாக எடுத்தாங்க நியூசிலாந்து.
ரோஹித் சர்மாவோட பிளேசிங் பெஸ்ட் இன்னும் எனக்கு தெரிஞ்சு பவர் பிளேல வரல. அதாவது இந்த பத்து ஓவரில் மேட்சே திருப்பிட்டு போங்கடா மேட்ச் ஓவர்றா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரோஹித் சர்மாவோட இன்னிங்ஸ் வரல. இந்த மேட்ச்ல வந்தால் சூப்பராக இருக்கும். சுப்மன் கில் அட்டகாசமாக வந்தார், செம்ம ஃபார்மில் உள்ள வந்தார். ஆனால் ரெண்டு நல்ல டீமோட ஃபெயிலாக இருக்காரு. நியூசிலாண்டோட ஃபெயிலாக இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஃபெயிலாக இருக்காரு. அப்படின்ற போது அதுக்கெல்லாம் ஈடு கட்டுற மாதிரி சரிப்படுத்துற மாதிரி இந்த இன்னிங்ஸ் ஒரு ஃபைனல்ஸ்ல சுப்மன் கில் ஆடி கொடுக்குறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். விராட் கோலி நான் ரொம்ப ரீடிங் பண்ண மாட்டேன். நியூசிலாந்து இந்த டாப் த்ரீயை பற்றி தான் நான் பேசுகிறேன். நியூசிலாண்டோட ஃபெயிலாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த டாப் த்ரீல விராட் கோலியோட அவுட்டு நான் ரொம்ப பேச மாட்டேன். அதற்கு காரணம் நீங்கள் அந்த மேட்சை பார்த்துருந்தா தெரியும். கிளென் பிலிப்ஸ் பேரு தான் பிலிப்ஸ், ஆனால் பேட்ஸ்மேனுக்கு பல்பு கொடுக்குறாரு பாயிண்ட்ல ஃபீல்டிங் பண்ணிட்டு சும்மா பறவை முனியம்மா மாதிரி பறந்து பறந்து ஃபீல் பண்றாரு.
எது?
எங்க ஒரு கோர்வைக்காக சொன்னாங்க, பறவை முனியம்மா எங்கேயாவது ஃபீல்டிங் பண்ணியிருக்காங்களா? சொல்லும் போது அழகா இருக்குன்னு சொன்னேன் சகோ. ஓகே, அப்படி வந்து இப்படி லெஃப்ட் போனா அங்க இங்கன்னு பறந்து பறந்து எடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற போது பேட்ஸ்மேனுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை கண்டிப்பா கிரியேட் பண்றாரு. ஆனால் இந்த ஃபைனல்ஸ்ல அந்த டாப் த்ரீல யாராவது ஒரு ரெண்டு பேர் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாக வேண்டிய ஒரு ப்ரெஷர்ல கண்டிப்பா இருப்பாங்க India. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிடில் ஆர்டர் செம ஃபார்மில் இருக்காங்க. இந்தியாவோட பலம் வந்து மிடில் ஆர்டர் வேற லெவலில் பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. ஸ்ரேயாஸ் நல்ல ஃபார்மில் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அக்ஷர் பட்டேல் கூட நீங்கள் அந்த தேர்ட்டி ஃபார்ட்டி கன்சிஸ்டண்டாக அடிச்சுட்டே இருக்காரு, அது பார்க்குறோம். ஹர்திக் பாண்டியா வேற லெவலில் பேட்டிங் ஆடுறதை நம்ம பார்க்குறோம். kl rahul அட்டகாசமாக ஆடுறதை பார்க்குறோம். என்ன பேட்டிங்கா சொல்லி நீங்கள் இந்த இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்றது ஏழு, இன்னொருத்தர் இருக்காரு எட்டு அப்படின்ற போது ஜடேஜா அப்படின்ற போது செம்ம பேட்டிங் வச்சிருக்காங்க India. ஸோ மீண்டும் India டாஸை வின் பண்ணி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒரு டூ செவன்ட்டி டூ எயிட்டி அடிச்சாங்கன்னா நியூசிலாந்து செம்ம ப்ரெஷரில் வந்துருவாங்க. இந்தியாவோட பலம் பேட்டிங்ல என்னன்றதை பேசிட்டோம். அப்போ நியூசிலாண்டோட பலம் போலிங்ல என்னன்றதை பேசலாம். அதாவது இந்த டாப் த்ரீயை சாட்சி போட்டாங்க அந்த மேட்ச்ல நியூசிலாண்டோட நம்ம ஆடணும் இல்லையா அப்படின்ற போது அதற்கு முக்கிய பங்களிப்பு யார் என்றால் மேட் ஹென்றி. துபாயில ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான விஷயம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு பேர் உடனே சண்டைக்கு வருவாங்க. எவன் சொன்னா அப்படின்னு சட்டையை பிடிப்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேட் ஹென்றி, இன்னொரு நம்ம நம்ம பயபுள்ள mohmmad shami. ரெண்டு பேரும் அஞ்சு அஞ்சா எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படின்ற போது குவாலிட்டி ஃபாஸ்ட் பவுலராக இருந்தால் எங்களுக்கு விக்கெட் பிரச்சனையே இல்லையா, கையில வித்தை இருக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பியூட்டிஃபுல்லாக பவுலிங் போட்டிருக்காங்க. ஸோ மேட் ஹென்றி ஒரு முக்கியமான ஒரு பில்லராக இருப்பார் நியூசிலாண்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் வைக்காம வேற லெவலில் பவுலிங் போட்டு கொண்டிருக்கிற மிச்சல் சாண்ட்னர். நீங்க வந்து இன்னும் அந்த கண்ணாடி பார்த்துங்க, போன மேட்ச்ல உட்காந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உட்காந்து அப்படி கண்ணாடி போட்டு மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு. இந்த கிளாஸ்லலாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான் பாருங்க சகோ, அவன் இப்படிதான் இருப்பான். அந்த கண்ணாடியை போட்டு அப்படி உட்காந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் வேற லெவலில் அவங்க யோசிப்பாங்க அப்படின்றதுனால அப்படியே அந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் மற்றவங்களாம் ஏ என்ன மச்சான் இது புரியவே இல்லை அப்படின்ற போது அசால்ட் ஆறுமுகமா அது ஆன்சர் எழுதிட்டு போவாங்க பாருங்க. பிரில்லியண்டா ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பான் பாருங்க, அவன் தான் அந்த சாண்ட்னர்.
என்ன சார் வகுடு எடுத்து வரணும் முடி புட்டி கண்ணாடிலாம் பார்த்து பழம் நினச்சிட்டிங்களா? ஆக்சுவலாக நான் கொஞ்சம் பேட் பாய் சார்.
பார்த்தாலே தெரியுது செம்மையா கேப்டன்சியும் பண்றாரு அப்படின்ற போது அவரோட போலிங் வேற வேற லெவல்ல இருக்கும் அப்படின்றதுனால இந்த ரெண்டு போலர்ஸும் மிகப்பெரிய தூணா இருப்பாங்க நியூசிலாண்டோட போலிங்ல.
அதே மாதிரி நீங்க என்னன்னா India எப்படி யோசிப்பாங்கன்னா, இந்த ரெண்டு போலர்ஸை ஒரு மாதிரி ஆடிட்டு மற்றவங்களாம் வருவாங்க பாருங்க. அந்த நீங்க சாண்ட்னரை தாண்டி போயிட்டீங்கன்னா பிரேஸ்வெல், பிலிப்ஸு, ரச்சின் ரவீந்திரா இந்த போலர்ஸ்லாம் India பொழக்கணும். ஆனால் கையில் விக்கெட் இருக்கணும். அந்த மாதிரி பிளேன் பண்ணி India போனாங்கன்னா இந்தியாவுக்கு டெஃபினட்டாக அந்த பேட்டிங் பெரிய லெவலில் கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, அடுத்தது இப்போ எப்படி அடுத்தது வருவோம். நியூசிலாண்டோட பேட்டிங் பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க அவங்க இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலேயே அதிக ஹண்ட்ரட் அடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டீம் தான். வேற லெவலில் பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. Rachin Ravindra, Will Young, Kane Williamson பழகுதிரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாம் லேத்தம், கிளென் பிலிப்ஸ்னு வேற லெவலில் அவங்க ஃபார்மில் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் டரியல் மிச்சல், அதுக்கப்புறம் பிரேஸ்வலும் அட்டகாசமாக பேட்டிங் ஆடுவார், சாண்ட்னரும் ஆடுவார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த மேட்ச்ல ரெண்டு மூணு சிக்ஸர் டங்கு டங்குன்னு விட்டார். ஸோ இது செம்ம. அந்த பேட்டிங்கை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பலமான ரெண்டு யானை மோதிர மாதிரி தாங்க இருக்கு. ஸோ அதனாலே இந்த ஃபை ஃபைனல்ஸ் களை கட்ட போகுது. பட் எனக்கு தெரிஞ்சு நியூசிலாந்து ஒரு ட்ரிக் பண்ணுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த கண்ணாடி போட்ட பையன் சாண்ட்னர் இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. நானா இருந்தால், நான் நியூசிலாந்து கேப்டனா இருக்கும்போது ஏற்கனவே சொல்லிட்டேன் சகோ, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன் சகோ, நானா இருந்தா டெவான் கான்வேவை வில்லியங்குக்கு பதிலாக ஆட வைப்பேன். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டெவான் கான்வே ஒரு அட்டகாசமான பேட்ஸ்மேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் துபாய் விக்கெட்டு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த செப்பாக் மாதிரி விக்கெட்.
ஆமா,
இப்ப கனெக்ஷன் புரியுதா உங்களுக்கு? எத்தனையோ மேட்ச் இந்த மாதிரி விக்கெட்ல ஆடி வெளுத்து வாங்கியிருக்காரு டெவான் கான்வே. அப்படின்றனால சாண்ட்னர் ஒரு எங்கேயாவது ஒரு மூலையில அந்த ஸ்பார்க்கு தோணிச்சுன்னா எரடா கான்வேவான்னு சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஏழுமலை.
அந்த ஆங்கிள் அந்த ட்ரிக்கை பயன்படுத்துறாரா சாண்ட்னர்ன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ரச்சின் ரவீந்திராவும் செப்பாக்கில் ஆடி இருக்காரு, டேரல் மிச்சலும் ஆடி இருக்காரு. கான்வே, ரச்சின் ரவீந்திரா, டேரல் மிச்சல் இவங்கெல்லாம் வந்து அந்த செப்பாக்ல கொஞ்சம் பேட்டிங் ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் கான்வேலாம் வெளுத்து வாங்கியிருக்காரு. அப்படின்றதுனால மீண்டும் துபாயில ஒரு நல்லா பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு நம்பிக்கை சாண்ட்னருக்கு அட்லீஸ்ட் கண்டிப்பா இருக்கும். ஸோ அவரோட மைண்ட்லயும் கான்வே ஃபேக்டரை யோசிக்கிறதுக்கு ஒரு பலமான வாய்ப்பு இருக்கலாம். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பழைய குதிரை கேன் வில்லியம்சனு, என்ன கண்டிஷன், மழை வெயில் புயல் எதுவாக இருந்தாலும் நம்ம நான் பாட்டுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன், நான் என் ரூட்ல போயிட்டு இருக்கேன் தனியான்ற மாதிரி சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. ஓவராலாக நல்லா இருக்கு அவங்களோட பேட்டிங். ஸோ நம்ம அவங்க பேட்டிங்கை பற்றி பேசும்போது நமது போலிங்கின் பலம் என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஷமி கையை தூக்கிடுவாரு. ஏங்க நீங்கள் தூக்கவே வானாங்க, நீங்கள் தான் விக்கெட் எடுத்துகிட்டே இருக்கீங்களாங்க, உங்க பேரை சொல்ல போகிறேன் ஷமி, ஏன் டென்ஷன் ஆகிறீங்க? ஸோ ஷமி கண்டிப்பாக நம்மளுக்கு நம்பர் ஒன். பும்ரா இல்லாமல் ஆனால் ஒரு விஷயம் India நம்ம பாராட்டி ஆனவங்க. மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவன் இல்லை அவன் இல்லைன்னா நம்மளுக்கு பும்ரா இல்லைங்க, ஒன் மேன் ஆர்மி இல்லாமல், ஆனால் அந்த இல்லாதது தெரியாத மாதிரி ஒரு போலிங் போட்டிருக்காங்க பாருங்க India. ஹேட்ஸ் ஆஃப், அதை நெகேட் பண்ணிட்டாங்க India. இன்ஃபேக்ட் நிறைய யோசிச்சோம், ஐயோ பும்ரா இல்லைன்னா நம்ம செமிஃபைனலாவது போக மாட்டுது. அதுக்கு அங்கே தாங்க ஷமிக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஸ்டெப் இன் பண்ணாரு பாருங்க டப்புன்னு. எனது நண்பன் போட்டால் என்ன, நான் போட்டால் என்ன, உனக்கு தேவை பெர்ஃபார்மன்ஸ், நான் கொடுக்குறேன், என் நண்பன் இல்லாத குறையை நான் தீர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அதான் டாப் டக்கர்.
அதுக்கப்புறம் நம்ம பயபுள்ள வருண் சக்கரவர்த்தி, அரசன்னாலே அள்ளி கொடுப்பான், சக்கரவர்த்தினா அள்ளி அள்ளி கொடுப்பான்ற மாதிரி வேற லெவலில் போலிங் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் ஃபோக்கஸ் நியூசிலாண்டோட மைண்டில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வருண் இப்போ நியூசிலாந்து இங்கே சாஞ்சதுக்கு முக்கியமான காரணமே வருண் சக்கரவர்த்தி தான். இவங்க ரெண்டு பேரை ஒரு எக்ஸ் ஃபேக்டரா வச்சுட்டா மற்ற போலர்ஸ்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா போட்டாங்கன்னா ஓவராலாக கலெக்டிவாக India மீண்டும் போலிங்கில் தெரிச்சுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல தாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏன் திருப்பி நீ மீண்டும் சொல்கிறேன்னா, இந்த டாஸ் குரூஷியலாக இருக்கும்னா India ஏன் பேட்டிங் ஆடுறது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு நான் சொன்னேன்னா ரெண்டு விஷயங்க. ஒன்று, நியூசிலாந்து அவங்ககிட்ட ஒரு ஒரு மாதிரி நல்ல தரமான ஆஸ்திரேலியா மாதிரி டப்பா போலிங் கிடையாது. நியூசிலாந்து ஒரு நல்ல போலிங் வச்சிருக்காங்க அப்படின்றதுனால அவங்க ஃபைட் பண்ணுவாங்க, குவாலிட்டி போலர்ஸ் வச்சிருக்காங்க. ப்ளஸ் ஃபீல்டிங், எப்பவுமே சேசிங்கில் நம்ம ஒரு விஷயம் ஒரே ஒரு ஆங்கிள் தான் பார்ப்போம். ஒரு ஒரு பேட்டிங் சைடுக்கு சேலஞ்ச் வந்து போலிங் தானே கிடையாது, ஃபீல்டிங். நீங்கள் ஒரே யோசிச்சு பாருங்க, பவர் பிளேயை நான் நாலு கவர் ஆகிறேன், நாலு நல்ல ஷாட் ஆடுறேன், கேப்பில் போகுது, நாலு ரன்னியா அப்படின்னு நம்ம அந்த பேட்ஸ்மேனோட மைண்ட் வாய்ஸ் சொல்லும்போது எவன் ஏன் சொன்ன நாலு அப்படின்னு டபக்கு டபக்குன்னு ரெண்டு டைவ் அடிச்சு ஃபீல்டர்ஸ் பண்ணுவாங்க பாருங்க. அங்கே சேவ் பண்ணும்போது ஆடா போயா என்ன அவன் நாலு நினச்சா ஜீரோ, அங்கேருந்து பார்த்தா டாட் பால் ஆகிட்டுங்க அப்படின்ற ஒரு வெறுப்பு வரும் பாருங்க. அது New Zealand time time and again பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பவர் பிளேல குறைந்தபட்சம் இருபது ரன் சேவ் பண்ணிடுறாங்க. லெஃப்ட்ல ரெண்டு ட்ரை டைவு, ரைட்ல ரெண்டு டைவு அப்படின்றதுனால வேற லெவல்ல ப்ரெஷரை கிரியேட் பண்றாங்க பேட்டர்ஸ்க்கு. அப்ப என்ன ஆகும், நான் தரையிலேயே அடிக்கிறேன், என்னால கேப்பை வந்து இது பண்ண முடியலன்னு போது நான் தூக்கி அடிக்க போவேன், அங்கதான் விக்கெட்டு உங்களுக்கு விழும். அதனால நியூசிலாண்டோட ஒருவேளை நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆகி இரநூத்தி ஐம்பது அடிச்சாங்கன்னா நீங்க முந்நூறு ரன் சேஸ் பண்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கிறார்கள் நியூசிலாண்டோட ஃபீல்டிங். அங்கதான் India பயங்கர ஹீட்டை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆஸ்திரேலியா நீங்கள் பார்த்தா வந்தது அப்பா டக்கர் டப்பா போலிங் அப்படின்லாம் சொன்னாலுமே ஃபீல்டிங் ரொம்ப சுமாராக தான் பண்ணாங்க. எனக்கு ஆஸ்திரேலியா ரோஹித் சர்மாக்கெல்லாமே ரெண்டு கேட்ச் விட்டாங்க. ஆனால் நியூசிலாந்து அந்த தவறை பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் கேன் வில்லியம்சன் ஒரு அந்த லெஃப்ட்ல டைவ் வச்சு கேட்ச் பிடித்த பார்த்தோம். கிளென் பிலிப்ஸ் ஒரு விராட் கோலியோட கேட்சை மறக்க முடியாது அப்படின்றனால ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை ஃபீல்டிங்கில் டெஃபினட்டாக கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ பவுலிங் பேட்டிங் ரெண்டுமே ஒரு மாதிரி நீங்கள் போயிட்டு இருக்கு. பவுலிங்க்கு நான் இந்தியாவுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுப்பேன். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் இன்னும் நிறைய குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னால என்னை பொறுத்த வரைக்கும் பவுலிங் India கொஞ்சம் பெட்டர், நியூசிலாண்டோட பேட்டிங் ஈக்குவலாக போயிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கும். ஃபீல்டிங் நியூசிலாந்து வேற லெவலில் இருக்கா அப்படின்றதுனால மீண்டும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் அவங்களோட பேட்டிங்லன்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் நியூசிலாந்து பவுலிங் அவங்களோட ஃபீல்டிங். இதுவே இந்தியாவுக்கு மொமெண்டம் நல்லா இருக்கு, நல்ல கான்ஃபிடன்ஸ்ல இருக்காங்க, இதே வென்யூல ஆடி இருக்காங்க அப்படின்றனால ஒரு அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்கு. அண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன இருந்தாலுமே ஃபைனல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பெரிய பிளேயர்ஸ்க்கு எல்லாமே ப்ரெஷர் இருக்கும். அந்த குரூஷியல் மூமெண்ட்ஸ்ல யார் ஸ்கோர் பண்ண போறாங்க, அங்கதான் சவுத் ஆப்பிரிக்கா விட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா கிளாசன் அந்த இடத்துல ஒரு நாக் ஆடி கொடுத்திருந்தாருன்னா சவுத் ஆப்பிரிக்கா அந்த மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்க. நான் ரொம்ப பயந்த டீம் சவுத் ஆப்பிரிக்கா தான். ஏன்னா அதற்கு காரணம் இந்த துபாயிலையும் முந்நூறு பிளஸ் டச் பண்ணக்கூடிய ஒரே பேட்டிங் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட தான் இருக்கு. நம்ம என்ன சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்ணனால ப்ரெஷர் ஆயிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை டாஸ் வின் பண்ணி முதல்ல சவுத் ஆப்பிரிக்கா துபாயில் ஆடினாங்கன்னா முந்நூறு பிளஸ் கண்டிப்பாக அடிக்கிறதுக்கான பேட்டிங் பொட்டன்ஷியல் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. எனிவே நியூசிலாந்து அவங்களை சாய்ச்சிட்டு வராங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் இருக்கும். பட் யார் அந்த குரூஷியல் மூமெண்ட்ஸை ஸ்கோர் பண்ண போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அட்வான்டேஜ் India நான் கண்டிப்பாக சொல்லி ஆகும் சகோ. அண்ட் ஸ்டேட்யூன், நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு ஃபைனல்ஸ்க்கு அப்புறம் மீண்டும் பதிவில் சந்திக்கலாம். Have a nice day சகோ.